ஏங்க சும்மா தண்ணிங்க பாருங்க, இங்க பாருங்க தண்ணியா சும்மா கண்ணாடி மாதிரி தக தக தகத்துல மின்னுதுங்க. ஏங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, வேற லெவலுங்க. ஏங்க தண்ணிங்க, ஏங்க தேனுங்க, ஏங்க ஜூஸுங்க. இங்க வாங்க, வேற எங்கேயும் பார்க்காதீங்க, சும்மா வேற மாதிரி இருக்குங்க. ஆமாங்க, இங்க வாங்க, எங்கங்க இங்க வாங்க, இங்க வாங்க, எங்கங்க ரொம்ப தாய்லாந்துக்கு வாங்க, வேற மாதிரி இருக்குங்க தாய்லாந்துல. ஏங்க மசாஜ் இல்லைங்க, தண்ணிங்க. ஆ தாய்லாந்துல மசாஜ் தான் ஃபேமஸ், ஆனா இங்க தண்ணிங்க ஃபேமஸ். ஆமாங்க.
வாங்குறீங்களா? வாங்க வாங்க வாங்க. ஆ சைக்கிளில் வந்துருங்க, சீக்கிரம் வந்துடலாம் தாய்லாந்துக்கு.
முதல் முறை தாய்லாந்து வந்திருக்குங்க. வேற லெவலில் இருக்குது. Hello, hi. Thailand டோல்கேட்டுங்க இதுதாங்க. அடடே, இங்கே தாங்க இந்த ஹோட்டலில் தாங்க நாம் ஸ்டே பண்ண போகிறோம். இங்கே தான் தங்க போகிறோம். வேறு லெவலில்.
இது என்ன ரூமா இருக்கும், வாங்க பார்க்கலாம். அடடே, கண்ணாடியெல்லாம் வச்சிருக்காங்க. கை கழுவுற இடமா இருக்குமோ? ஏங்க இங்க பாருங்க, இங்க தாங்க எல்லாரும் சுச்சா பாரு எனக்கு. பரவாயில்லையா, நல்லா பல பல பலன்னு இருக்கு இடம். இங்கேயே படுத்து தூங்கிடலாம் போல இருக்க, நல்லா இருக்கு. இது என்ன சந்து போகுது, வாங்க பார்க்கலாம். கதவை திறப்போமா? அடடே, எங்க இங்க தாங்க சாப்பிட்ற டைனிங் ஹாலுங்க செட் பண்ணி வச்சிருக்காங்க. வேற மாதிரி இருக்குங்க.
தாய்லாந்து மாங்காய், இந்த ஊர் மாங்காங்க.
எப்படி இருக்குது? பச்சையாக இருக்குல்ல? மாங்காய் தான் நினைக்கிறேன், பட் எனக்கு தெரியல.
அடடடே, பாரியா, ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்கு. ஆஹா ஆஹா ஆஹா, தண்ணி பத்தியா ப்ளூவா இருக்கு. ஒரு குழியில் குளிச்சிட வேண்டியதா. குளிச்சிருவோம் குளிச்சிருவோம். இது என்னது? ஆஹா ஆஹா, நம்ம ரெஸ்ட் எடுக்கிற ரூம் ஐயா, திறந்து பார்த்துருவோம். அடடே, என்னையா ஒரே கலர்ஃபுல்லாக இருக்கு. அடடே, சூப்பர் சூப்பரு. இது என்னது? இதுதான்ப்பா நம்ம ரெஸ்ட் எடுக்கிற ரூமு. ரெஸ்ட் எடுக்கிற ரூமுடா, டாய்லெட் போகிற ரூமு. ஓ, அந்த ரெஸ்டா? ஆஹா, அடடே, பாரியா வாசிங்களா இருக்கு. ஹேண்ட் வாஷு. இது என்னது? ஃபேனு. ஆஹா, எதுக்கு? காற்று வாங்கவா? இல்லைடா, ஏர் ட்ரை பண்ணுறதுக்கு. ஓ, ஐ சி. அடடடா, ஒரு வெள்ளை வெள்ளையாக இருக்குடாப்பா பாத்ரூமு. ஏ, தண்ணி தொட்டி தண்ணி தொட்டி தண்ணி தொட்டி இல்லடா, அதான் குளிக்கிறது பாத்தீங்க. ஓ, இதில் குளிக்கலாமா தண்ணி ஊற்றி? ஆஹா, செம்மையாக இருக்கு. ஆஹா, வேற லெவலு வேற லெவலு. அடுத்து என்ன ரூமு பார்த்துருமா? ஆ, வாங்க வாங்க, அடுத்ததான் பார்ப்போம். அடடே, இங்கே பாரு, கலர்ஃபுல்லாக இருக்க பெயிண்டிங்கு. ஆ, இது என்னது? பெட்ரூமு லைட்டிங்கு. ஆ, ஒரே கலர் மயமாக இருக்கப்பா. அடாடாடாடாடாடா, பெட்ரூம் பார்த்தியா? ஏஹே ஏஹே, அடடடா, லைட்டிங்லாம் இருக்கு, பயங்கரமாக செட்டப்புடா. இருக்காதா பின்ன?
தாய்லாந்தில் அப்படி என்னதான் இருக்கு?
டேய் சின்ன பையா, தாய்லாந்தில் எல்லாமே இருக்குடா. ஓகே, அடுத்த வீடியோவில் தாய்லாந்து ஃபுல் வீடியோ பார்ப்போம். ஷூட்டிங்கு லொக்கேஷன்லாம் இருக்குது, வேறு லெவலில் இருக்கும் லொக்கேஷனு. அதெல்லாம் பிரம்மாண்டமாக பார்ப்போம். இப்போ எனக்கு ரெஸ்ட்டு. பபாய்.